Paandian கல்யாணம் பண்ணி வைக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக கூட பிறந்த தம்பியோட கல்யாணத்தையே தடுத்து நிப்பாட்டின முத்துவேல் சக்திவேல் முன்னாடி மறுபடியும் இன்னைக்கு பாண்டியன் வந்து பழனிவேலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். கோயிலுக்கு வர செந்திலும் சரவணனும் வந்துட்டு முத்துவேல சக்திவேலன் தான் வந்து நம்ம குடும்பத்தை பத்தியும் பழனிவேல் மாமா பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சு இந்த நிச்சயார்த்தத்தை நடக்க விடாம பண்ணிருக்காங்க. அவங்க போய் சொன்னதை நம்பிக்கிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்களுமே இந்த நிச்சயார்த்தத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கப்பா, இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு சரவணனுமே ரொம்ப சோகமா சொல்லியிருந்தாரு. அவங்க சொல்றதை நம்புவாங்க, நம்ம சொல்றதை நம்ப மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானே போய் கேட்கிறேன் அப்படின்ட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே கோவமா பொண்ணு வீட்டு கிளம்பி போறாரு. பாண்டியனை போக விடாம தடுக்கிற சக்திவேலோட ஒய்ஃப் வந்து நீங்க எதுக்கு அங்க போய் தேவையில்லாம சண்டை போடணும், எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த சக்திவேலு முத்துவேலும் தானே, பிரச்சனையை இங்க வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட போய் சத்தம் போட்டு என்ன ஆக போகுது, நாளைக்கு நீங்க வேற ஒரு பொண்ணை பார்த்தாலுமே இவங்க மறுபடியும் போய் அதே வேலையை தான் பார்ப்பாங்க, அதனால நீங்க கண்டிக்கணும்னு நினைச்சீங்கன்னா முத்துவேலை சக்திவேலை திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலோட ஒய்ஃபும் ராஜுவோட அம்மாவும் ரொம்பவே உரிமையாவே சொல்றாங்க. நீங்களே பாத்தீங்களாமா இவங்க எல்லாம் பெரிய மனுஷங்களா, கூட பிறந்த தம்பிக்கு அவங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இன்னைக்கு தான் ஒரு பொண்ணை பார்த்து முடிச்சு வைக்கலாம்னு நினைச்சா அதையும் கூட ஒரு போட்டியா நினைச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டி இருக்கிறாங்களே, இவங்க எல்லாம் மனுஷங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு பயங்கரமான கோவம் வந்துகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து பழனி உங்க அம்மா கிட்ட, ஏமா பழனி உங்க பையன் தானே, அந்த பையன் பாருங்க எவ்வளவு பொறுமையா இருக்கான், ஆனா அந்த முத்துவேல் சக்திவேலுக்கு மட்டும் என்னைக்குமே புத்தி வராதா, அவங்க மட்டும் ஏன் இப்படி எல்லாம் இருக்காங்க, திருந்தவே மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு ஆதங்கம் தாங்க முடியல. இன்னொரு பக்கம் பாட்டியுமே வந்துட்டு பழனிக்கு கல்யாணம் நடக்காதுன்னு தெரிஞ்சு ரொம்பவே மனவேதனை அழுதுகிட்டு இருக்காங்க. சோகத்தோட எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே பாட்டி கிட்டக்க என்ன நிச்சயத்தெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா, தலைவாழையில சாப்பாடு போட்டாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து அவங்க அம்மாவே பிடிச்சு வம்பளத்துக்கிட்டு இருக்காரு. போதுண்டா நிறுத்து, மனசாட்சியே இல்லாதவனே அப்படின்னு சொல்லிட்டு கூட பிறந்த தம்பியோட கல்யாணத்தை யாராவது நிப்பாட்டுவாங்களா, உனக்கெல்லாம் எதுக்கு வெள்ளை சட்டை, ஊருக்குள்ள இப்படி எல்லாம் நீ பண்ணிக்கிட்டு தான் உன்னை யாராவது மதிப்பாங்களா, இதனாலதான் குமாருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு, இதுக்கப்புறமே குமாருக்கு கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லிட்டு பாட்டி சாபம் விடுற மாதிரியே பேசிடுறாங்க. நாங்க என்ன பண்ணோம், எதுக்கு எங்களை வந்து திட்டிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி சக்திவேல் பேசினாலுமே அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களே சொல்லிட்டாங்க, நீயும் முத்துவேலும் தான் போய் பாண்டியன் குடும்பத்தை பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சு இந்த பழனிவேல் எதுக்குமே ஆக மாட்டான், இந்த பழனிவேல் கிட்ட ஒண்ணுமே கிடையாது, பழனிவேலை நம்பி பொண்ணு கொடுத்தீங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை வீணா போயிருன்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கீங்கிறத பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க. எங்களுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு, மறுபடியும் நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே கேவலமா பிடிச்சு முத்துவேலு சக்திவேலும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்துவேலுமே வந்துட்டு அவங்க அம்மா கிட்டக்க, நாங்க எதுவும் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லலையே, பழனிக்கிட்ட என்ன காசு இருக்கு, அவனுக்குன்னு ஏதாவது இருக்கா, அவனே பாண்டியன் கடையில எடுபடி வேலை பார்த்துட்டு இருக்கிறான், அப்படி இருக்கிறப்ப அவனை நம்பி ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும், அந்த பொண்ணு மேல இருக்கிற அக்கறையில தான் நான் அப்படி எல்லாம் சொல்லிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து ரொம்பவே நியாயமா பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. பழனிவேலுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுற பாட்டி வந்துட்டு இந்த சொத்துல உங்களுக்கு எப்படி உரிமை இருக்கோ அதே அளவு பாதி உரிமை அவனுக்குமே இருக்கு, இவ்வளவு சொத்து பணத்தை வச்சுக்கிட்டு அவன் மட்டும் ஏன் போய் கஷ்டப்படணும், அவனுக்கு மட்டும் ஏன் கல்யாணம் ஆகாம இருக்கணும்னு சொல்லிட்டு பாட்டிக்கு ரொம்பவே ஆதங்கம் வந்துகிட்டு இருக்கு. இவ்வளவுமே இருந்து அவனுக்கு எதுவுமே இல்ல, அவன் எதுக்கும் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் அவனை அசிங்கப்படுத்திட்டு வந்திருக்கீங்களே, நீங்களாம் மனுஷங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா சக்திவேல் ஒய்ஃப் பாட்டி மூணு பேருமே சேர்ந்துக்கிட்டு முத்துவேல சக்திவேல மாறி மாறி திட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேருக்கும் பதில் சொல்ல முடியாம முத்துவேல சக்திவேலும் வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியன் குடும்பத்தாளுகளும் எல்லாருமே கோயில்ல இருந்து நிச்சயார்த்தம் நடக்காதால வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப கூட பாண்டியன் வந்து பழனியை கூப்பிட்டுக்கிட்டு எதுவுமே பேசாம அமைதியா வீட்டுக்குள்ள தான் போறாரு. அமைதியா போற பாண்டியனை கூப்பிட்டு வம்பிழுக்கிறாரு சக்திவேலு. என்ன உங்க குடும்பத்தை பத்தி தெரிஞ்சதுமே பொண்ணு வீட்டுக்காரங்க வராம அப்படியே இருந்துக்கிட்டாங்களா? இதுக்கப்புறமே யாரும் வரமாட்டாங்க, அவ்வளவுதான், பழனிவேலுக்கு கல்யாணமே நடக்காது. நான் தான் அப்பவே சொன்னல, நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ எல்லாம் ஊருக்குள்ள ஒரு பெரிய மனுஷன், நீ போய் என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு முத்துவேலு சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பயும் கூட பாண்டியன் அமைதி தான் இருக்காரு. ஆனா நடக்கிறதெல்லாம் பாக்குற கோமதி வந்துட்டு, நீங்க எல்லாம் உண்மையிலே அன்னைங்க தானா, கூட பிறந்த தம்பிக்கு போய் யாராவது இப்படி துரோகம் பண்ணுவாங்களா? இதெல்லாம் ஊருக்குள்ள தெரிஞ்சா உங்களை யாராவது மதிப்பாங்களா? இந்த விஷயத்தை நான் சும்மா விட மாட்டேன், பழனிவேலோட கல்யாணத்தை நிப்பாட்டாது நீங்க தான் சொல்லிட்டு ஊருக்குள்ள இருக்க எல்லார்ட்டையுமே நான் சொல்ல போறேன். அதுக்கப்புறம் எப்படி ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நடக்கிறீங்கிறத நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே வந்து அவங்க ஆதங்கத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனா வந்துட்டு ராஜியும் தங்கமயிலையும் கூப்பிட்டு அங்க பொண்ணு வீட்டுக்கு போனப்ப பொண்ணோட அம்மா அப்பாவுக்கு மட்டும் தான் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாத மாதிரி தெரியுது. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா பொண்ணுக்கு வந்துட்டு பழனிவேலை பிடிச்சிருக்கும், அதனாலதான் அவங்களை வெளியே விடாம இவங்களே பதில் சொல்லி எங்களை அனுப்பிச்சு விட்டாங்க. நான் அப்ப கூட கேட்டேன், பொண்ணுக்கு இதுல விருப்பம் இல்லையா, நீங்க ஒரு வார்த்தை கேளுங்களேன்னு சொல்லி சொன்னேன். பொண்ணு தனியாலாம் முடிவெடுக்காது, எங்களோட முடிவு தான் பொண்ணோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் பொண்ணை காமிக்காமையே அனுப்பிச்சு விட்டாங்க. எப்படியாவது பொண்ணுகிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு மட்டும் நம்ம கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பா பழனிவேலுக்கும் அந்த பொண்ணுக்கு நம்ம கல்யாணத்தை பண்ணி வச்சலாம்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே துணிச்சலா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு மத்தியில இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல, கண்டிப்பா இதை நம்ம பண்ணி வச்சோம் தெரிஞ்சுன்னா நம்ம வீட்டுல சும்மா விட மாட்டாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் இதுல வரல அப்படின்னு சொல்லி தங்கமயில் பயந்துகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வீட்டுக்கு பக்கத்திலே வந்துட்டு என் கூட ஒர்க் பண்ற பொண்ணு ஒண்ணு இருக்கு, அந்த பொண்ணுகிட்ட பேசி எப்படியாவது அந்த கல்யாண பொண்ணோட நம்பரை நான் வாங்குறேன், அந்த பொண்ணுக்கு விருப்பம் இருக்குன்னு சொல்லிருச்சுன்னா கல்யாணத்தை நம்மளே நடத்தி வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ஒரு நல்ல பிளான் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மீனா வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு மூலியமா பொண்ணோட நம்பர் வாங்கி பொண்ணுகிட்ட பேசுறப்ப பொண்ணுக்குமே வந்துட்டு பழனிவேல கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே மீனா, ராஜி, தங்கமயில் சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. இந்த விஷயத்தை வீட்டுல இருக்க வேற யாருக்கிட்டையும் நம்ம சொல்லிட வேண்டாம், ஃபர்ஸ்ட் நம்ம எப்படியாவது பொண்ணுகிட்ட போன்ல பேசி கோயிலுக்கு வர சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல இருக்கிற ஆளுகளையும் கோயிலுக்கு தான் போறோம்னு சொல்லி ஏமாத்தி கூப்பிட்டு போயிருவோம், கோயிலே வச்சு பழனிவேலுக்கு கல்யாணத்தை முடிச்சலாம்னு சொல்லிட்டு மீனா பேசிக்கிட்டு இருக்காங்க. அது போக இந்த திட்டம் மட்டும் முத்துவேலுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா கோயிலுமே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்க, அதனால இது யாருக்குமே தெரியாம நம்ம ரகசியமா தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி, மீனா, தங்கமயிலும் சேர்ந்து பிளான போட்டு பாண்டியன் வீட்டுல இருக்கிற எல்லாருமே பரபரப்பா கோயிலுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. என்ன வந்த வேகத்துல வேகமா கிளம்பி போறாங்க, இவங்க போற வேகத்தை பார்த்தா எனக்கு டவுட்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேலை கூப்பிட்டுக்கிட்டு கோயிலுக்கு கார்ல கிளம்புறாரு. மீனா சொன்ன கோயிலுக்கு கரெக்டா பொண்ணுமே வந்துடுறாங்க. பாண்டியன் வீட்டு ஆளுங்க அங்க பொண்ணை பார்த்ததுமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்பதான் மீனாவும் ராஜி என்ன நடச்சுங்கிறத பாண்டியனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இருந்தாலுமே பாண்டியனுக்கு வந்து மனசு கேட்கல, பொண்ணோட அம்மா அப்பா இருந்தாங்கன்னா பரவாயில்லையே, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்ல மாமா, அவங்கள்ட்ட நம்ம பின்னாடி பேசி புரிய வச்சுக்கலாம், ஃபர்ஸ்ட் இந்த கல்யாணத்தை முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவசர அவசரமா வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே கல்யாணத்தை முடிச்சிடறாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பொண்ணோட அம்மா அப்பா வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்த முத்துவேலுமே சக்தியெல்லாம் அங்க வந்துடுறாங்க. முத்துவேல் சக்திவேல் முன்னாடியே பழனிவேலோட கல்யாணம் நடந்து முடியுது. எவ்வளவோ தூரம் போராடியும் கடைசியில இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்து பொறாமையில பொங்கிட்டு இருக்காரு. எப்படியோ ஒரு வழியா நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கோமதின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே நிம்மதியாயிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த மீனா வந்து தலையிட்டு இந்த பழனிவேல் கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் இந்த முத்துவேல் சக்திவேல் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டின மாதிரி இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.